இந்த நாளிலே கர்த்தராகிய நான் பேசுவதை காண வந்திருக்கக்கூடிய என் மகளே, என் மகனே, உங்களுக்கு இன்று ஆசீர்வாதங்களை வழங்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் நடக்கக்கூடிய பாதையானது செவ்வையானதாக இருந்தால்தான் நீங்கள் நிறைவாக நடக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலே பல சமயங்களில் தடுமாற்றம் வருகிறது அல்லவா? இன்றைய காலங்கள்ல வேலைகளில் பிரச்சனை, படிப்புகளில் பிரச்சனை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனைகள் என ஏராளமான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? என்னுடைய வாழ்க்கையை எப்படி நடத்துவது என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? இந்த மாதிரி சூழ்நிலையிலே உங்களுக்கு தடுமாற்றங்கள் உண்டாகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய என் ஜனமாகிய நீங்கள் உங்களுடைய வழிகளில் எல்லாம் தேவனாகிய என்னை நினைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் உங்களுடைய வழிகளில் எல்லாம் என்னை நினைக்கும் பொழுது நான் உங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்தி தருவேன் என்று சொல்லுகிறேன். என் மகளே, என் மகனே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு வழிகாட்டுவேன். கர்த்தராகிய நான் உங்களுக்கு முன்னால் சென்று உங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவேன். நீங்கள் நடப்பதற்கான பாதைகளை கர்த்தராகிய நான் உருவாக்கி உங்களை அந்த பாதையிலே ஆசீர்வாதமாக நடக்க வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்களுக்காக உருவாக்கக்கூடிய பாதைகளிலே நீங்கள் எளிதாக நடக்க முடியும் என்பதை விசுவாசியுங்கள். என் மகளே, என் மகனே, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வழிகளில் நீங்கள் கர்த்தராகிய என்னை நினைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தராகிய என்னை நினைத்துக் கொள்ள வேண்டும். என் மகளே, என் மகனே, நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியத்தினை குறித்து கர்த்தராகிய என்னிடத்திலே முதலில் ஜெபத்தினில் தெரிவிக்க வேண்டும். இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய காரியங்களை குறித்து கர்த்தராகிய என்னிடத்திலே அறிக்கையிட்டு ஜெபம் செய்தீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களை குறித்து சொல்லிச் சொல்லி என்னிடத்திலே தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தராகிய நான் உங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். அப்பொழுது என் மகளே, என் மகனே, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வழிகளில் தேவனாகிய என்னை நினைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் கர்த்தராகிய என்னை முன்வைத்து செய்யுங்கள். இன்னைக்கு நீங்கள் அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை கர்த்தராகிய என்னிடத்திலே முன்வைத்து செய்கிறீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏன் ஒழுங்காக நடக்க முடியவில்லை, ஏன் இவ்வளவு தடுமாற்றமாக இருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். மனக்குழப்பத்தினால் ஏன் கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். என்றால் உங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடிய பாதையானது செவ்வையானதாக இல்லை. ஏனென்றால் இன்று நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை குறித்து கர்த்தராகிய என்னிடத்திலே தெரியப்படுத்தினீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். உங்களுடைய வழிகளை கர்த்தராகிய என்னிடத்திலே ஒப்புக் கொடுத்தீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் கர்த்தராகிய என்னிடத்திலே உங்களுடைய வழிகளை ஒப்புக் கொடுக்காமல் என்னால் எப்படி உங்களுடைய வழிகளை செவ்வைப்படுத்த முடியும் என்று உங்களை பார்த்து கேட்கிறேன். நீங்கள் கர்த்தராகிய என்னிடத்திலே உங்களுடைய காரியங்களை குறித்து ஒப்புக் கொடுத்து ஜெபித்தீர்கள் என்றால் உங்களுக்கு செவ்வையான பாதைகளை உருவாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார் என்று எழுதியிருக்கபடியாக, என் மகனே, சொல்லாத பிசாசானவன் உங்களுக்கு எதிராக இருக்கிறான். உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை அழிக்க முற்படுவான். நீதிமான்களாக வாழக்கூடிய உங்களுக்கு விரோதமாக ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இருப்பான். பொல்லாத பிசாசானவன் உங்களுக்கு விரோதமாக மனிதர்களைக் கொண்டு உங்களுக்கு தீய காரியங்களை உண்டு பண்ணுவான். வேலை செய்யக்கூடிய இடத்திலே, படிக்கக்கூடிய இடத்திலே, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்திலே, நீங்கள் ஊழியம் செய்யக்கூடிய இடத்திலே என உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத மனிதர்கள் உங்களை எதிர்ப்பார்கள். உங்களுக்கு விரோதமாக செயல்படுவார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேறுவதற்கு அவர்கள் முட்டுக்கட்டையை போடுவார்கள். இப்படி இன்று உங்களுக்கு விரோதமாக எழுப்பக்கூடிய சத்துருக்கள் அநேகர். இதற்கு மத்தியில் எப்படி வாழ வேண்டும் என்பது தெரியாமல் நீதிமான்களாக வாழக்கூடிய நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய என் மகளே, என் மகனே, உங்களை பார்த்து கர்த்தர் ஆகிய நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாமல் இருங்கள். உங்களுடைய பட்சத்தில் நான் இருக்கிறேன். இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனாகிய நான் உங்கள் பட்சத்தில் இருக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்கள் பட்சத்தில் இருந்தால் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவன் யார்? கர்த்தராகிய நான் உங்கள் பட்சத்தில் நிற்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்கள் பட்சத்தில் நிற்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற வல்லமைகளை சிதறடிக்க செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். அதனால் முதலில் கர்த்தராகிய நான் உங்கள் பட்சத்தில் இருக்கிறேனா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தராகிய என்னோடு இருந்தால் நான் உங்கள் பட்சத்தில் இருப்பேன் என்று சொல்லுகிறேன். நீங்கள் தினமும் வேதாகமம் வாசித்து ஜெபம் செய்து கர்த்தராகிய என்னை தேடினீர்கள் என்றால் கர்த்தராகிய நான் உங்கள் பட்சத்தில் இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தருக்கு பிரியமானதை செய்யும்படியாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒப்புக் கொடுத்து வாழுங்கள். நீங்கள் கர்த்தரிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுத்து வாழாமல் கர்த்தராகிய நான் உங்கள் பட்சத்தில் எப்படி இருப்பேன் என்பதை யோசித்துப் பாருங்கள். அதற்கு முதலில் என் மகளே, என் மகளே, நீங்கள் கர்த்தரிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுத்து நீதிமான்களாக வாழ வேண்டும். தேவனே, நான் உங்கள் பட்சத்தில் இருக்கிறேன் என்று உங்களை என்னிடத்திலே ஒப்புக் கொடுத்து வாழுங்கள். தகப்பனே, நீங்கள் விரும்புவதை நான் செய்வேன் என்று ஒப்புக் கொடுத்து வாழுங்கள். நீங்கள் ஒப்புக் கொடுத்து வாழும் பொழுது நான் உங்கள் பட்சத்தில் இருப்பேன் என்று சொல்லுகிறேன். உங்களுக்கு விரோதமாக எழும்புகின்ற எந்த வல்லமையும் உங்களை மேற்கொள்ளாது என்று சொல்லுகிறேன். உங்களுடைய உள்ளத்தினை பாதித்திருக்கின்ற பாரத்தினை குறித்த கர்த்தராகிய என்னிடத்திலே நீங்கள் ஒப்புக் கொடுத்து ஜெபியுங்கள். இன்று பாரத்தோடு வாழக்கூடிய உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, நீதிமான்களாக வாழக்கூடிய உங்களை கர்த்தராகிய நான் ஆதரிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலே இன்று இருக்கக்கூடிய பாரங்களை கர்த்தராகிய என் மீது வைத்து விடுங்கள். உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய பாரங்களை எடுத்து கர்த்தராகிய என் மீது வைத்து விடுங்கள். உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாரங்களை குறித்து ஜெபத்தினிலே கர்த்தராகிய என்னை நோக்கி சொல்லுங்கள். உங்களுடைய பாரங்களை கர்த்தராகிய என்னுடைய கையில் ஒப்புக் கொடுத்து ஜெபியுங்கள். நீங்கள் கர்த்தராகிய என் மீது உங்கள் பாரங்களை இறக்கி வைத்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய உள்ளத்தில் ஒரு நிம்மதி வந்துடும். உங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய பாரங்களை எடுத்து கர்த்தராகிய என்னுடைய மீது வைத்து விடுங்கள். மீண்டும் அந்த பாரங்களை நீங்கள் எடுத்துச் செல்லாதீர்கள். நீங்கள் உங்களுடைய பாதங்களை குறித்து கர்த்தராகிய என்னிடத்திலே ஒப்புக் கொடுத்த ஜெபித்த பின் மன நிறைவாகச் செல்லுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு தேவைப்படுகின்ற ஆறுதலை கர்த்தராகிய நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். இன்று துக்கத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, இன்று துக்கத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் ஆறுதல் அளிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை முறை துக்கங்கள் வந்தாலும் கர்த்தராகிய நான் உங்களுக்கு திரும்பவும் ஆறுதல் அளிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்களை ஆறுதல் படுத்திக் கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகிறேன். என் ஜனமாகிய உங்களை கர்த்தராகிய நான் புரிந்து வைத்திருப்பதினால் உங்களை ஆறுதல் படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். ஒரு தாய் தன் குழந்தையை ஆறுதல் படுத்துவது போல நீதிமான்களாக வாழக்கூடிய உங்களை கர்த்தராகிய நான் ஆறுதல் படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்கள் மீது நான் வைத்த அன்பு மாறாது என்று சொல்லுகிறேன். கர்த்தராகிய நான் உங்களை ஆறுதல் படுத்துகிற தேவன் என்பதை விசுவாசியுங்கள். நான் உங்களை ஆறுதல் படுத்தும் போது அந்த ஆறுதலை நீங்கள் ஏற்றுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தராகிய என்னை நம்புகிறீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். உங்களுடைய நம்பிக்கை இன்று யார் மேல் இருக்கிறது என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நீதிமான்களாக வாழக்கூடிய நீங்கள் உங்களுடைய திறமைகளை நம்பாமல் கர்த்தராகிய என் மீது நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் கர்த்தராகிய என் மீது நம்பிக்கை வைத்து என்னை மட்டும் சார்ந்து இருந்தீர்கள் என்றால் ஒருவரும் உங்களை அசைக்க முடியாது என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான போராட்டங்கள் வரும். ஆனால் நீங்கள் கர்த்தராகிய என் மீது நம்பிக்கை வைத்திருந்தீர்கள் என்றால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு விரோதமாக எத்தனை போராட்டம், எத்தனை விதமான நெருக்கங்கள் வந்தாலும் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனென்றால் உங்கள் நம்பிக்கை கர்த்தராகிய நான் என் மீது நம்பிக்கை வைத்ததினால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. இப்பொழுது என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். கர்த்தாவே, எங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பாதுகாப்பாக எங்களுடைய வாழ்க்கையிலே நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய வழிகளில் எல்லாம் உம்மை நினைத்திருக்கும்படியாக எங்களை ஆசீர்வதிக்கும். நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
கர்த்தாவே, நீங்கள் எங்களுடைய பட்சத்தில் இருக்கிறீர். பொல்லாத மனிதன் எங்களுக்கு என்ன செய்ய முடியும்? எந்த வல்லமையும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நீர் என் பட்சத்தில் இருக்கிறீர், என்னோடு இருக்கிறீர். நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கவும் உமக்கு பிரியமான காரியங்களை செய்யவும் என்னை ஆசீர்வதிக்கும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறேன். கர்த்தாவே, இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாரங்களை உங்கள் மீது வைத்து விடுகிறோம். இன்னைக்கு என்னை காயப்படுத்துகிற, துக்கப்படுத்துகிற இந்த வேதனைகளை உங்கள் மீது வைத்து விடுகிறேன். என்னை இதிலிருந்து எடுத்து போடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களுக்கு இருக்கக்கூடிய காயங்களில் எங்களை ஆறுதல் படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துக்கம் எங்கள் உள்ளத்தில் இருந்து விலகும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறோம். தேவனே, நான் உங்களை நம்புகிறேன். கர்த்தரை நம்புகிறவர்கள் அசைக்கப்படுவதில்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த வாக்கினை நான் விசுவாசிக்கிறேன். தேவனே, இன்று எங்களுக்காக கொடுத்த இந்த வேதாகம வாக்குத்தத்தங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று என்னை நோக்கி ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு இறங்கி ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் நிறைவாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.